நம்ம ஒரு வண்டியை காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது காலையில் முக்கியமாக பார்க்கணும் தண்ணி. அதாவது புது வண்டி என்றால் சொன்னால் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஓடின வண்டியெல்லாம் இருந்தால் நம்ம எப்பவும் அதை காலையில் தண்ணியை பார்க்கணும். தண்ணியெல்லாம் ரேடியேட்டர் தண்ணியை கண்டிப்பாக பார்த்தாகணும். இப்போ பார்ப்போம். நிறைய கண்டிப்பாக தண்ணியை பார்க்கணும், அப்போ தான் நல்ல. இப்போ தண்ணி கொஞ்சம் குறைஞ்சா இருக்குது, திறந்தது நல்லா போயிட்டு. ரைட். கண்டிப்பாக நம்ம முறையில் தண்ணியை பார்க்கணும், கண்டிப்பாக தண்ணியை பார்க்கணும். ஏன்னுச்சுன்னா காலையில் அதோட ஒயிலையும் பார்க்கணும். ஒயில், இந்த ஒயில் நேற்று பார்த்தது, நான் பார்க்க தேவையில்ல, ஒயில் ஃபுல்லாக இருக்குது. இதான் நம்ம ஓடுற வண்டி தானே, நம்மளை கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்கணும், பார்த்து இதெல்லாம் பார்க்கணும்.